சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசதிருஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிபிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணு பவபயஹரம் சர்வலோகைகநாதம். நமஸ்காரம். ஹரியும் சிவனும் ஒண்ணு, அதை அறியாதவர் வாயில மண்ணுன்னு நம்ம பெரியவர்கள் சொல்லியிருக்கா. இதை ஊர்ஜிதப்படுத்துற வகையில ராணிப்பேட்டை மாவட்டத்துல திருப்பாற்கடலுங்கிற ஒரு ஊர்ல சிவபெருமானுடைய ஆவுடையார் மேல வெங்கடேஸ்வர சுவாமி பிரசன்னமா இருக்கார். இந்த வைகுண்ட ஏகாதசிங்கிற இந்த நன்னாள்ல அவரை பத்தி நம்ம சிந்திக்கலாம். புண்டரீக மகரிஷியை நம்ம எல்லாருக்கும் அவரை தெரியும். அவர் தீவிர வைஷ்ணவ பக்தர். அவர் தினமும் எல்லா பெருமாளுடைய ஸ்தலங்களா பார்த்து தரிசிச்சுட்டே வருவார். பெருமாளை பார்க்கலன்னா அன்னைக்கு அவர் ஆகாரமே சாப்பிட மாட்டார். இதை போல ஒரு முறை அவர் திருப்பாற்கடலுங்கிற ஊருக்கு வருவார். இங்க பெருமாள் கோவில் எங்கேயாவது இருக்கான்னு யார்கிட்டயோ போய் கேட்பார். அவர் இந்த இடத்துல ஒரு பெருமாள் கோவில் இருக்குங்கிறத அதோடைய தெரு பேரெல்லாம் சொல்லி அவர் அனுப்பி விடுவார். அங்க போய் பார்ப்பார். பார்த்தா அங்க நந்தி பகவான் இருக்கார். என்னடா இது சிவபெருமான் கோவிலுன்னு அவர் திரும்பி வருவார். இங்க அவர் வரும்போது அவருக்கு எதிர்க்க நல்ல நாமம் விட்டு ஒரு வைஷ்ணவ பக்தர் வந்து, என்ன சுவாமி பெருமாளை சேவிச்சுட்டேலான்னு கேட்பார். நான் எங்க சேவிச்சேன், அங்கதான் சிவபெருமான், அதுதான் சிவபெருமானோட கோவில் ஆயிடுத்து. இல்ல சுவாமி, நீ அங்க அது பெருமாளோட கோவில் தான், நீங்க வேணா வந்து பாருங்கன்னு. இல்லவே இல்லை, அது சிவபெருமான் கோவில் தான். சரி, நீங்க வேணா ஒண்ணு பண்ணுங்கோ, நீங்க கண்ணை கட்டிட்டு உள்ள வாங்கன்னு. கண்ணை கட்டிட்டு இப்ப உள்ள வரேன்னு சொல்லிட்டு அவர் உள்ள போவார். வைஷ்ணவ பக்தர் அங்க அழைச்சிட்டு போய் சன்னதி முன்னாடி நிக்க வச்சு, இங்க பாருங்கோ, இங்கதான் இங்க பெருமாள் உங்க கண்ணுக்கு முன்னாடி பிரசன்னமா எழுந்தருள் இருக்கார் பாருங்கோன்னார். கண்ணை திறந்து பார்ப்பார். இங்க பக்கத்துல வைஷ்ணவ பக்தர் காணும். இங்க பெருமாள் சிவபெருமானுடைய ஆவுடையார் மேல பிரசன்னமா இருக்கார். இதனாலேயே அவருக்கு பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமின்னு பேர். அவர் ஏகாதசி நாள்ல தோன்றினார். இதனால அவருக்கு ஏகாதசினா எல்லாருமே சிறப்பா வழிபடுவாங்க அந்த பெருமாளை. இதே போல மராட்டியத்துல நரஹரின்னு ஒரு சிவபக்தர். அவர் தீவிர சிவபக்தர், இவர் தீவிர வைணவ பக்தர். அவருக்கு இந்த ஹரிநாமம்னாலே ஆகாது. பண்டரிபுரத்து ஹரிநாமத்துக்கும் ஹரிபக்தருக்கும் என்ன குறைச்சல்? நிறைய ஹரிதாசர்கள், நிறைய அவாயில நிறைய ஹரிநாமத்தை பாடிண்டே பெருமாளை தரிசிக்க போவா. அதனாலேயே இவர் என்ன பண்ணிட்டார், காதுல ரெண்டு மணி கட்டிட்டார். ஹரி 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 ஹரின்னாரு இப்படி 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 தலையை ஆட்டிப்பார். அப்ப இந்த மணி சத்தத்தினால அந்த சத்தம் அந்த ஹரிநாமம் கேட்காதுன்னு.
ஒரு பாண்டுரங்க பக்தர் அவர் சுவாமிக்கு ஒட்டியானம் கொலுசு இதெல்லாம் பண்ணி தரணும்னு சொல்லிட்டு இவர் வந்தார். இவர் வந்து ஒரு ஆச்சாரி நரஹரி. இவர்கிட்ட வந்து நீ எனக்கு அதெல்லாம் இந்த நகைகள்லாம் பண்ணி கொடுன்னும் போது, சரி நீ போய் அளவு எடுத்துட்டு வா, நான் பண்ணி தரேன். போய் அளவெடுத்து கரெக்டா அந்த நூலை இங்க இங்க அங்க கரெக்டா வச்சு கொண்டு வந்து திருப்பி கொடுத்தாரு. இந்த இந்த அளவுல தான் நீ இந்த மாதிரி நகை பண்ணி கொடுக்கணும்னு. ஒரு அளவு கூடாம ஒரு அளவு குறையாம இவர் நல்லா நகை பண்ணி கொடுத்தாரு. கொண்டு போய் பெருமாளுக்கு சமர்ப்பிக்கலான்னு போனா ஒட்டியானம் இடுப்புல நிக்கவே நிக்காது, கொலுசு காலுக்குள்ள போகவே போகாது, எல்லாம் லொடுக்கு லொடுக்குன்னு விழுந்துகிட்டே இருக்கும். திருப்பி வந்து நீ என்ன என்ன அளவுல நகை பண்ணி வச்சிருக்க, ஒழுங்கா நீ அளவு எடுக்கணும்னு அவர் மறுபடியும் பண்ண சொல்வார். மறுபடியும் பண்ணி தருவார். அதே காரியமே நடக்கும். சரி இப்ப நீயே வந்து அளவு எடுந்தார். நான்லாம் வரமாட்டேன், அது பெருமாள் கோவில்னார். சரி கண்ணை கட்டின்னு நீ வான்னார். அதுக்கு அவர் கண்ணை கட்டின்னு அங்க போனார். போனா அந்த இதுல இப்படி கண்ணை மூடி இங்க அளவெடுத்தா சிவபெருமான், கண்ணை திறந்தா பாண்டுரங்கன், கண்ணை மூடினா சிவபெருமான், கண்ணை திறந்தா பாண்டுரங்கன். இப்படியே அது ரொம்ப கொஞ்ச நேரம் கழிஞ்சிரும். அப்ப கடைசியா அவர் உணர்வார், ஹரியும் சிவனும் ஒண்ணுங்கிறது இது மூலமா அவர் உணர்வார். இது மூலமா வந்த அந்த அபங்கம் தான். மஸ்தகலிங்கா ஸ்வரூபலிங்கா ரூபாபங்கா சர்ஜன சங்க யதுகுல திலக மன்மத ஜனக பதித பாவனாதீன தயாளோ வீட்டலாயே பண்டரிநாதா வீட்டலாயே ரே. விட்டல பாண்டுரங்க விட்டல பாண்டுரங்க விட்டல பாண்டுரங்க விட்டல பாண்டுரங்க. அந்த பாருங்க, திருப்பாற்கடல்ல இருக்கிற பெருமாள் கோவில மகா பெரியவாளே அந்த ஹரியும் சிவனும் ஒண்ணுங்கிற அந்த கருத்தோட அவர் இந்த வரலாறையும் அவர் எழுதியிருக்கார் தெய்வத்தின் குரல்ல. அப்படிப்பட்ட சிறப்பு மிக்க கோவில் அந்த திருப்பாற்கடல்ல உள்ள அந்த பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி கோவில். இந்த ஏகாதசி நன்னாலே இதை சொன்னது எனக்கு ஒரு பெரிய பாக்கியமா இருந்தது. நமஸ்காரம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தன கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தன கோவிந்தா ஹரி கோவிந்தா.